manjuwarrier, dileep, Bhavana, அது ஒரு முக்கோண பிரச்சனை. 2017 நடந்து ஒரு 85 நாள் வந்து சிறையில் இருந்தார். அதுக்கு பிறகு பிணையில் வந்துட்டு நீதிமன்றம், கோர்ட்டு, வாசல், இதுலேயே அவருடைய கெரியர் ஃபுல்லாக காலியாயிடுச்சு. இதில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கேரளா சினிமா ஆடிப்போச்சு டோட்டலாக. இவங்க ரெண்டு பேர் மீது வந்து போதிய ஆதாரம் இல்லை, சாட்சியம் இல்லைன்னு சொல்லி திலீப் ரிலீஸ் ஆனார். மஞ்சு வாரியாருக்கும் திலீப்புக்கும் கணவன் மனைவி பிரச்சனை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்பாக வந்து பாவனா வந்து மஞ்சு வாரியாருக்கு சப்போர்ட்டாக இருந்ததாக சொல்கிறாங்க. பாவனா மீது திலீப்புக்கு என்னென்னு கேட்டால், நம்ம குடும்பத்தில் வந்து உள்ள நுழைஞ்சி கலகத்தை ஏற்படுத்துகிறா.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊழியர் திரு சேகுவேரா அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார். வணக்கம் சார்.
கேரளாவை ஸ்தம்பிக்கிற ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. அதையொட்டி ஒரு நீதிமன்றத்தில் இன்றைக்கி ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு அந்த விக்டிம் வந்து ரிலீஸ் அப்படின்ட்டு. யாரும் இல்லை, திலீப் பாவனா இஷ்யூ தான் பேசுகிறேன்.
அவர் விக்டிம் கிடையாது, விக்டிம் வந்து பாவனா தான். சரி, ஓகே, அப்படி கூட எடுத்துக்கலாம்.
சரி,
சரி, ஏன்னா அவர் தரப்புலேருந்து விக்டிம் தான் அவர்.
என்ன என்ன நடந்தது சார்?
அதாவது ரொம்ப ஒரு லைனில் சொன்னால் சார், ஒருத்தருடைய குடும்ப விவகாரத்தில் இன்னொருத்தர் வந்து தலையிடக்கூடாது சார். அது எப்போவுமே நான் சொல்கிறேன். உங்களுக்கு நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தரப்பில் சமரசம் பண்ணி வைக்கணுன்ற நோக்கம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதில் இன்வால்வ் ஆகலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு பிரச்சனை இருக்குதோ அவங்க வந்து உங்ககிட்ட ரெக்வஸ்ட் கொடுக்கணும். இப்போ நான் ரொம்ப சுருங்க சொல்கிறேன். இப்போது மஞ்சு வாரியாருக்கும் அவருடைய வந்து கணவருக்கு திலீப்புக்கும் வந்து பிரச்சனை. யாரால பிரச்சனைனா இன்னொரு நடிகையோட தொடர்பு அவருக்கு இருக்குன்றது ஒரு தகவல். அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தரப்புலையும் வந்து சமரசம் பண்ணி வைக்கிறதுக்காக ஒருத்தர் வந்து இன்வால்வ் ஆகலாம். அது யார் வேணாலும் அந்த அவங்க இன்வால்வ் ஆகணும்னா அதுக்கு சம்மதிக்கணும். யார் சம்மதிக்கணும்னு கேட்டால் திலீப்பும் சம்மதிக்கணும், மஞ்சு வாரியாரும் சம்மதிக்கணும்.
ம்
சம்மதிச்சாதான் இன்னொரு நபர் வந்து அங்கே மத்தியஸ்தராக உள்ளே நுழைய முடியும். ஆனால் அப்படி நுழையாமல் ஒரு தரப்பட்சமாக, ஒரு பாரபட்சமாக, ஒரு தரப்பட்சமாக நீங்கள் வந்து மஞ்சு வாரியாருக்கு சப்போர்ட்டாக நான் இருக்கிறேன்றதுனால அப்படி போயிட்டு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணும்போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரப்புக்கு வந்து கோபத்துக்கு ஆளாவாங்க. இப்போ நீங்கள் கிளியராக புரியும் உங்களுக்கு. மஞ்சு வாரியாருக்கும் திலீப்புக்கும் குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சார்பாக வந்து பாவனா வந்து மஞ்சு வாரியாருக்கு சப்போர்ட்டாக இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இவருக்கு வந்து எதனால் பிரச்சனைன்னு கேட்டால் இன்னொரு பெண் காவ்யான்ற நடிகையோட இவருக்கு தொடர்பு இருக்கிறதா ஒரு செய்தி. இப்போ அவங்க வந்து வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க, அது வேறு விஷயம். கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க, ரெண்டாவது திருமணம் பண்ணிட்டார் சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து நான் என் பார்வையில் கேட்டால் ஒரு குடும்ப பிரச்சனையில் வந்து இன்னொருத்தர் வந்து அனுமதி வழங்காத பட்சத்தில் ரெண்டு பேருமே அனுமதி வழங்கினா மட்டும்தான் நீங்கள் பஞ்சாயத்துக்குள்ளே போக முடியும். அப்படி நீங்கள் பஞ்சாயத்துக்கு உள்ளே போகிற பட்சத்தில் நீங்கள் ஒரு தலை பட்சமாக நீங்கள் வந்து செயல்பட்டீங்கன்னா அது இன்னொரு தரப்புக்கு கோபத்தை ஏற்படுத்தும். இப்போ வந்து பாவனா மீது என்ன கோபம் கேட்டால் வந்து திலீப்புக்கு என்னென்னு கேட்டால், நம்ம குடும்பத்தில் வந்து உள்ள நுழைஞ்சி கலகத்தை ஏற்படுத்துகிறா
ம்
அப்படின்றது வந்து அப்போ அதனால் வந்து அவங்களுக்குள்ளே வந்து ஒரு விவாகரத்தே வந்து ஒரு முடிவுக்கு வந்து விவாகரத்து ஆகிடுது. யார் மஞ்சு வாரியாருக்கும் திலீப்புக்கும் விவாகரத்தே ஆகிடுது. அங்கே ஒரு பிள்ளையும் இருக்குது அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு முக்கோண பிரச்சனை தான் இது.
ம்.
மஞ்சு வாரியர், திலீப்பு, பாவனா, அது ஒரு முக்கோண பிரச்சனை. ஆனால் இப்போ கடைசியில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த குடும்ப பிரச்சனை போய் இவங்களை வந்து கிட்னாப் பண்ணார், பாலியல் ரீதியாக வந்து ஒரு 2 மணி நேரம் தொந்தரவு கொடுத்தாரு அப்படின்றது தான் ஒரு தகவலாக பேசப்படுது. ஆனால் பின்னாடி இருக்கிற தகவல் எதுக்காக வந்து இவங்களை வந்து கிட்னாப் பண்ணது நியாயம்னு நான் சொல்லலை. ஆனால் இந்த சம்பவத்துக்கு அடிப்படை காரணம் என்ன? அந்த அடிப்படை காரணம் வந்து எப்பயுமே மறைக்கப்படும், அல்லது அது மறைஞ்சி போயிடும். அதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. பிரச்சனை இப்போ என்னன்னு கேட்டால், பாலியல் தொந்தரவு யார் கொடுத்தது? திலீப் கொடுத்தாரு. திலீப் தரப்பில் வந்து ஒரு 8 பேர் கொண்ட கும்பல் வந்து அதை வந்து அவருக்கு பாலியல் ரீதியாக வந்து அவங்கள அவங்க கிட்னாப் பண்ணாங்க. கார்லேயே ரெண்டு மணி நேரம் அவங்க வந்து ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. இப்படி தான் அந்த விஷயம் ஆயிடுச்சு. அடிப்படை காரணங்கள் வந்து மறைஞ்சு போயிடுச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா 2017 நடந்த சம்பவம், இவர் 85 நாள் அவர் வந்து சிறையில் இருந்தார். பாவனா புகார் கொடுத்தாங்க, முதலமைச்சர் வரைக்கும் புகார் கொண்டு போய் கிட்டத்தட்ட வந்து அது பெரிய ஒரு ஸ்ட்ரகிள் தான் அது. ஒரு 2017 நடந்து ஒரு 85 நாள் வந்து சிறையில் இருந்தார். அதுக்கு பிறகு பிணையில் வந்துட்டு நீதிமன்றம், கோர்ட்டு வாசல், இதுலேயே அவருடைய கெரியர் ஃபுல்லாக காலியாயிடுச்சு. யார்? திலீப்போட கெரியர் வந்து காலியாயிடுச்சு. எப்படி பழைய சுமனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஒரு சிக்கலில் மாட்டினார் பாருங்கள், வீடியோ சிக்கலில் மாட்டினார். அந்த மாதிரி வந்து சிக்கலில் மாட்டல, சிக்கலை ஏற்படுத்திட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இதுவும் கூட பார்த்திங்கன்னா வந்து திலீபே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கலை ஏற்படுத்திட்டாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு கட்டத்துக்கு மேலே அதுக்கு காரணங்கள் ஆயிரம் சொன்னாலும் கூட வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து கூடுமான வரைக்கும் நமக்கு வந்து ஒரு கெட்ட சூழல் வருதுன்னா சில நேரங்களில் அவாய்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. சில நேரங்களில் நம்ம எடுக்கிற முடிவு அல்லது நம்ம எடுக்கிற உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கிற முடிவு தப்பாகும்னு ஒரு உள்மனசு சொல்லிச்சுன்னா அந்த முடிவை எடுக்காமல் தவிர்த்து போகிறது நல்லது. அந்த சுச்சுவேஷனில் எமோஷனல் ஆகி எடுத்த ஒரு முடிவு வந்து ஒரு 8 பேர் கொண்ட குழு வந்து அவங்களுக்கு வந்து காரில் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து கடத்தலில் ஈடுபட்டது. ஸோ அதை தொடர்ச்சியாக தான் இவருக்கு வந்து இந்த சிக்கல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து நீதிமன்றம், கோர்ட்டு வாசல், போலீஸ் ஸ்டேஷன் இது அலைஞ்சு இழைஞ்சி இப்போ வந்து தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா 6 பேர் கொண்ட அந்த நபர்களுக்கு வந்து கன்விக்ஷனு, இவங்க 2 பேர் மீது வந்து போதிய ஆதாரம் இல்லை, சாட்சியம் இல்லைன்னு சொல்லி இவங்க ரிலீஸ் ஆகிட்டாங்க.
திலீப் ரிலீஸ் ஆகிருக்காரு.
திலீப் ரிலீஸ் ஆகிருக்காரு.
ஆனால் கொந்தளிக்கிறாங்களே கேரளாவில், திலீப் ரிலீஸ் ஆனதை வந்து மக்கள் வந்து யாரும் விரும்பலை அப்படின்ற
சார், அது 2 தரப்பு இருக்குது சார். எப்போவுமே ஒரு பிரச்சனையில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த பாலியல் குற்றச்சாட்டுன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. சினிமாவில் வந்து பாலியல் குற்றச்சாட்டு வர்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து நார்மலைஸ் நான் பண்ணலை, ஆனால் நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து எளிதாக கடந்து போயிடுவாங்க கடந்த காலத்தில். இங்கே இருக்கிற பெரும்பாலான, நான் வந்து இதை சொல்கிறதுக்கு வெட்கப்படணும் உண்மையை, தமிழ் சினிமாவில் இருக்கிற பெரும்பாலான இயக்குனர்கள் மலையாள சினிமாவிலேருந்து இருக்கிற நடிகைகளை தேர்வு செய்கிறாங்க, இல்லை மலையாள கேரளாவிலேருந்து தேர்வு செய்து கொண்டு வந்து இங்கே நடிக்க வைக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க கடந்த காலத்தில். இதுக்கு அடிப்படை காரணமே என்னென்னு கேட்டால், தமிழ் பெண்கள் கூச்ச சுபாவம் உள்ளவர்கள், மலையாள பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த கூச்ச சுபாவம் இல்லாதவர்கள்ன்ற மாதிரி சில கதைகள் வந்து தமிழ் சினிமாவில் இன்னும் கூட பேசப்படுது. நீங்கள் நிறைய நடிகர்கள் எடுத்துங்க, தமிழ்னாலே நீங்கள் கொந்தளிக்கிறவங்களாம் இருக்கலாம், அப்படியே அப்படியே கொதிப்பான், தமிழ் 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 தமிழ்னு அவங்களுக்கு தெரியும். யார் தங்கர் பச்சான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது இங்கே, என்ன நாட்டில் நடக்குது, என்ன நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, தமிழை எங்கே போயிட்டு இருக்கிறோம், தமிழ் எங்கே வரணும். ஆனால் அவன் படத்தில் ஃபுல்லாக நவ்யா நாயர் தான். இது அவன் எடுத்த ஒரு 4 படம் இருக்குன்னா அந்த 4 படத்தில் 2 படம் வந்து பார்த்தீங்கன்னா நவ்யா நாயர். சேரன் எடுத்துங்க, இவங்கெல்லாம் வந்து கலை இயக்குனர்கள் இது. ஆனால் இவங்கெல்லாம் இப்போ ரிட்டையர் ஆகிட்டானுங்க. ஆனால் இவங்க எடுக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா நவ்யா நாயர், அதுக்கப்புறம் பத்மபிரியா, இப்போ எல்லாம் மலையாள. ஏன் நம்ம ரிட்டையர்டு பாரதி ராஜா கூட சொல்கிறேன், அவர் வந்து எடுத்த நடிகைகள்லாம் பாருங்கள், எல்லாம் கேரளா தான்.
ம்
அவர் படத்தில் பெரும்பாலும் நடிகை, பெரும்பாலும் இல்லை, 100% கூட சொல்ல முடியும். அந்த அளவுக்கு எல்லாம் வந்து மலையாளத்து கேரளாலேருந்து இறக்குமதி. ஏன் தமிழில் வந்து நடிக்கிறது நடிகையே இல்லையா? இதை ஒரு வேடிக்கை சொல்லட்டுமா உங்களுக்கு? சகிலா அங்கே போய் வந்து வெற்றி கொடி நட்டாங்க மலையாளத்தில்.
ம் மலையாளத்தில்.
அவங்க படம் வந்து ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னால், சகிலா படம் ரிலீஸ் ஆகுதுன்னு கேட்டால் அங்கே பல பேர் புளிய கிடைக்கும் வயிற்றுல. அது யாருன்னு கேட்டிங்கன்னா மோகன்லால், மம்மூட்டி, இவங்களுக்கெல்லாம் சகிலா படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நம்ம படம் ஓடுமா ஓடாதா அப்படின்ட்டு.
ம்
ஆனால் சகிலா யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழ் பொண்ணு.
ம்
இது எப்படி இருக்கு பாருங்க இந்த வினோதம். ஸோ இங்கே இதெல்லாம் வந்து ஒரு கதையாக சொல்ல போகிறது தான். தமிழ்நாட்டில் எவ்வளோ பெண்கள் வந்து இருக்கிறாங்க. அந்த காலத்துலேருந்து நிறைய வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த இப்போ தான் இவங்க இந்த பாரதி ராஜா காலத்துக்கு பிறகு தான் வந்து மலையாளத்தை நோக்கி, கேரளாவை நோக்கி படையெடுத்தவங்க. ஏன்னா மலையாள நடிகைகள்னால் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்கன்ற ஒரு முத்திரை, ஒரு பிராண்டு. அது வந்து காலப்போக்கில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது பாவனா வந்து முதல் வந்து என்ன சொல்ல கேட்டால் ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஒரு ஸ்டெப்பு தான் இது. முதல் இதில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கேரளா சினிமா ஆடி போச்சு டோட்டலாக.
ம்
கேரளா சினிமா பெரிய அளவில் ஷேக்கு. அதில் வந்து இவர் திலீப் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாளர், அம்மான்ற அந்த அமைப்பு இருக்கு இல்லையா நடிகர் சங்கத்துக்கு, அதுக்கு வந்து இவர் பொருளாளர் பதவியில் இருந்ததுனால அந்த பாடியை கலைச்சாங்க.
ம்
சங்கத்தோட பாடி மொத்தமாக கலைச்சிட்டு அதுக்கப்புறம் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டாங்க சமீபத்தில். ஸோ அப்படி இருக்கும்போது என்னை கேட்டாலும் வந்து நான் இதை சொல்லுவேன் என்னென்னு கேட்டால், இதை நான் எந்த சூழ்நிலையும் நார்மலைஸ் பண்ணல. ஆனாலும் வந்து ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கிறாங்க, இல்லை ஏதோ கருத்து முரண் இருக்குன்னு சொன்னால் அதில் மூன்றாவது நபர்கள் உள்ளே நுழைஞ்சு தலையிடக்கூடாது. காலப்போக்கில் கொஞ்ச நாள் விலகி இருக்கலாம், மீண்டும் கூட அவங்க வந்து பிள்ளைகளுக்காக வந்து மீண்டும் இணையலாம். அந்த கருத்து வேற்றுமை காயங்கள் வந்து ஆறி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அடிபட்டால் வந்து புண்ணாயிடுது இல்லை சார், அதுக்கப்புறம் அது மருந்து போட்டால் காலப்போக்கில் ஆறிடுது. அதுக்கப்புறம் அந்த அந்த இடமே கூட பார்த்திங்கன்னா வந்து அந்த அடையாளமே இல்லாமல் கூட போயிடும். காயப்பட்டதுக்கான அடையாளமே இல்லாமல் கூட வந்து போயிடும். தழும்புகளுக்கு அந்த தழும்புகள் கூட காலப்போக்கில் மறைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து இன்னொரு மூன்றாவது நபர் உட்காந்து அந்த விரிசலை வந்து அகலப்படுத்தக்கூடாது, அப்படி எதுவும் செய்யலாம். ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. ஒரு கட்டத்தில் அவங்க எப்படி அந்த ஓடையில் இந்த பரிசல் அடிச்சுட்டு போய் வந்து கரையில் போய் சேரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இவர் என்ன செஞ்சார், முற்றிலுமாக காவ்யா பக்கமே போயிட்டார்.
ம்.
யார்? திலீப். சினிமாவில் வந்து நிறைய வந்து விவாகரத்துக்கள், ரெண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், நான்காவது திருமணம்லாம் நடக்குது. அதை வந்து நம்ம நார்மலைஸ் பண்ணல. ஆனால் அந்த மாதிரி நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க சூழ்நிலை பொறுத்து அது நடக்குது.
திலீப் இப்போ வெளியே வந்திருக்காரு விடுதலையாகி. இதையொட்டி ஏதாவது மேல்முறையீடு இவங்க போவாங்களா?
இல்லை மேல்முறையீடு வந்து இப்போ பாவனா சைடில் வந்து எனக்கு இது வந்து அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, இவர் வந்து தண்டிக்கப்படணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க வந்து அப்பீலுக்கு வந்து போகலாம். ரெண்டாவது அரசு தரப்பு தானே இது நடக்குது, வந்து இது ப்ராசிக்யூஷன் தரப்பு தான் நடக்குது, அப்பீலுக்கு போகலாம். அது வந்து சம்மந்தப்பட்ட வந்து ப்ராசிக்யூஷன் தரப்பில், அது அரசு தரப்பில் அது வந்து முடிவு பண்ணாங்க, இது அப்பீல் போகணும்னு. எப்படி இருந்தாலும் வந்து ஒரு கீழமை நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா அதை அப்படியே விட மாட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேலமை நீதிமன்றத்துக்கு கொண்டு, மேல் நீதிமன்றத்துக்கு கொண்டு போவாங்க, உயர் நீதிமன்றத்துக்கு கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் அங்கேயும் தீர்ப்பு வந்து இவருக்கு வந்து சாதகமாக வந்து சில நேரங்கள் தீர்ப்புகள் திருத்தப்படும். இங்கே கீழ்கோர்ட்டில் கொடுத்த தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா தப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து அதிகப்படியான தண்டனை கூட சில வழக்கில் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கன்ஃபார்ம் பண்ணுவோம் சார், கீழ்கோர்ட்டில் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்கோ அதை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சிருக்குன்னா இது ஆனால் அப்பீலுக்கான வாய்ப்பு இருக்குது நிச்சயமாக.
அதிகமாக சாத்தியம்.
மீண்டும் கண்டிப்பாக வந்து அப்பீலுக்கு இவங்க இப்போ வந்து அரசு தரப்பில் வந்து ஹைகோர்ட்டுக்கு கொண்டு போவாங்க.
திலீப் பக்கம் ஏதாவது சொல்கிறாங்களா சார்?
அவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து இங்கே யார் சார் வந்து எல்லாமே இப்போ அதான் நான் நீங்கள் ஆரம்பத்திலே ஒரு விக்டிம்னு ஒரு வார்த்தை போட்டீங்க, கிட்டத்தட்ட அதை நான் கூட அப்போ வந்து அதை மறுக்கலை. ஏன்னா விக்டிம்ன்றது அவர் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து ஏன்னா ஒரு சாதாரண ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக வந்த நபர், எப்படி இப்போ பாலா தம்பி இருக்கான்ல, அது மாதிரி வந்து ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக வந்து மெல்ல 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 கெரியரில் முன்னேறி வந்து ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் மம்முட்டி மோகன்லாலுக்கு இணையாக வந்து ஒரு நடிகராக வந்து வந்த ஒரு இளம் நடிகர்.
ம்.
இன்னும் நிறைய அவர் கெரியரில் இன்னும் நிறைய போயிருக்கணும். பட்டு எப்படி சுமனுடைய வாழ்க்கையில் எப்படி ஒரு ஒரு என்ன சொன்ன ஒரு பிரேக் வந்துச்சோ அதே மாதிரி வந்து என்னாச்சுன்னா இவருக்கு வந்து தேவையில்லாமல் வந்து ஒரு ஒரு திருமணம், அந்த திருமணத்தை ஒட்டி நடந்த சம்பவங்கள், அதை தொடர்ந்து இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கெரியர்லாம் போயிடுச்சுல்ல, சினிமா கெரியருக்கு வந்து கிடையாது யாருக்கு, திலீப்க்கு. அதை தான் அவர் வந்து என்னுடைய தொழில் ரீதியாக என்ன முடக்க நடந்த சதின்னு சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்குது சார். இப்போது நான் சொன்னால் பளிச்சுன்னு சொல்லிவிடுவேன், அது நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரில. பாவனா போன்ற நடிகைகள் வந்து புகார் கொடுத்ததை வந்து நம்ம வரவேற்கலாம். ஆனால் புகார் கொடுத்ததுனாலேயே வந்து அவங்கெல்லாம் வந்து கட்டினா உண்மையானவங்க.
ம்.
நான் உத்தமின்னு சொன்னால் கோபம் வரும் உங்களுக்கு. உண்மையானவங்க. புகார் கொடுக்காதவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பொய்யானவங்க, அதாவது வேசிங்க அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அப்படி ஒரு எண்ணம் வந்துடக்கூடாது. புகார் கொடுக்காதவர்கள் வந்து சூழ்நிலை கருதி அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிடலாம். அவங்களுடைய அவங்க சுச்சுவேஷன் அவங்க, அதை நம்ம வந்து விமர்சிக்க முடியாது. அதே மாதிரி இவங்க புகார் கொடுத்துட்டாங்க, இவங்க வந்து இவங்க மூலமாக பெரிய தீர்வு எட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்காக புகார் கொடுக்கக்கூடாதுன்னா தாராளமாக பாதிக்கப்பட்டாங்கன்னா புகார் கொடுக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம வந்து கூர்ந்து கவனிக்கணும். எப்போவுமே இன்னொருத்தருடைய குடும்ப விஷயத்தில் வந்து நாம் மூக்க நுழைக்கக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ளே நடக்கிற பிரச்சனையில் கூட பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ளே வந்து 4 ரூமுக்குள்ளே அவங்க தீர்த்துக்கணும். அதில் பஞ்சாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வேறு மூன்றாவது நபர் யார் வேணா இருக்கட்டும், அது யார் வேணா இருக்கட்டும், அவங்க வந்து அந்த பஞ்சாயத்துக்குள்ளே போகக்கூடாது. அப்போ பஞ்சாயத்துக்கு போகிறாங்கன்னா அவங்க 2 பேருமே கூப்பிடணும். எங்களுக்குள்ளே 2 பேருக்குள்ள பிரச்சனை, நீங்கள் வந்து கொஞ்சம் தீர்த்து வைங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் கூப்பிடணும். ஒருத்தர் கூப்பிட்றது கிடையாது, 2 பேரும் கூப்பிடணும்.
ம்
இப்போ இதில் வந்து நான் கேட்டேன், கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை, அதில் வந்து மூன்றாவது நபர் தலையிடும் போது அப்போ அந்த மூன்றாவது நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து பாதிக்கப்படுறாங்க. பாதிப்பை ஏற்படுத்தினவரும் வந்து இன்றைக்கி பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, சினிமா கெரியர் போய். அப்போ இதுக்கு இடையில என்னென்னலாம் நடந்திருக்கும்? இப்போ பாவனாக்கு பின்னாடி யாரெல்லாம் செயல்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருந்திருப்பாங்க. அது தப்புன்னு நான் சொல்லலை. ஆனால் அந்த இடத்துல சில பேர் வந்து ப்ளே பண்ணுவாங்க. உள்ளே நுழைஞ்சு நான் கேட்டேன்னா இதுதான் சரியான நேரம், திலீப் மாட்டினான் இது இப்போ வந்து அவனை வந்து உங்களுக்கு ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன்.
ம்
நான் சுமன்கிட்டே வந்துடுறேன். சுமன் வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பிரபலமான ஒரு தொழிலதிபர் குடும்பத்தில் வந்து என்ன செய்றாரு கேட்டால், அவங்க பெண்கிட்ட வந்து அவங்க வந்து திருமண ஆசை காட்டி ஏதோ போட்டு ஒரு வீடியோலாம் எடுத்துறாரு. அது பெரிய அளவில் சர்ச்சை, அது உங்களுக்கு தெரியும், 80களில் நடந்த விஷயம் சொல்கிறேன் நான். அப்போ வந்து அவர் வந்து கைது செய்து எம்ஜிஆர் என்ன செய்கிறார் கேட்டால், துணிச்சலாக எம்ஜிஆர் என்ன செய்கிறார் கேட்டால் வந்து சம்மந்தப்பட்ட தொழிலதிபர் நேராக எம்ஜிஆர்கிட்ட போய் சரண்டர் ஆகிறார். எம்ஜிஆர் தூக்கி உள்ளே வைக்கிறார். அது ரொம்ப நம்ம ஆழமாக போக வேணாம். பட் அதில் என்ன நடந்ததுன்னா, சுமன் வந்து கைது செய்யப்பட்டார், சிறையில் இருக்கிறார். 9 மாதம் நினைக்கிறேன் சிறையில் இருந்தார். அப்போ அந்த டைமில் சிரஞ்சீவி தெலுங்கில் வந்து பயங்கர மார்க்கெட்டு யாருக்கு, சுமன்.
ம்
ஏன்னா சுமன் ரொம்ப ஆள் ஃபேராக இருப்பார் அந்த டைமில். அதை தாண்டி வந்து அப்போ தான் வந்து கிட்டத்தட்ட இந்த ஹேர் ஸ்டைல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, 80களில் ஹேர் ஸ்டைல்லாம் இருக்கணும், ரொம்ப ஸ்டைலாக இருந்தார். வந்து நல்ல வந்து மார்க்கெட், எங்கள் ஆந்திராவில் சம மார்க்கெட். சிரஞ்சீவிக்கு டஃப் கொடுக்குறாரு அந்த டைமில். இவர் 9 மாதம் சிறையில் தூக்கி வச்சதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பலரும் கூட அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவர் ஸ்டெப் எடுக்கிறார். என்டி ராமாராவ் கூட ஸ்டெப் எடுக்கிறார். என்டி ராமாராவ் கூட பேசுகிறாங்க. யார்கிட்ட பேசுகிறாங்க? எம்ஜிஆர்கிட்ட பேசுகிறாங்க. எம்ஜிஆர் ஒத்துக்கல, எம்ஜிஆர் ஒத்துக்கல. அரெஸ்ட்டு தான் அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிரஞ்சீவி என்ன செய்றாரு கேட்டால், திருப்பதி கோயிலில் போயிட்டு வந்து சாமி கும்பிட்றது வந்து செய்தி என்ன செய்தியாக வந்ததுன்னா, நாங்கள் பிரிண்ட் மீடியாவில் இருந்ததுனால அந்த டைமில் செய்தி கட்ட செய்தி, அதாவது பாக்ஸ் நியூஸில் என்ன வருதுன்னா, சுமன் வந்து சிறையிலிருந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்கு சிரஞ்சீவி போய் திருப்பதி கோயிலில் போய் வந்து காணிக்கை செலுத்தி வந்து வேண்டிட்டு வராரு, அவன் ஜெயிலே இருக்கணும்னு சொல்லிட்டு.
ம் ம்
யார்? சிரஞ்சீவி. அப்படி ஒரு செய்தி வந்தது. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல, யாரும் அப்படி இருப்பாங்களான்னு தெரியல.
ம்
ஆனால் அந்த அளவுக்கு வந்து சினிமாவில் வந்து ஒரு போட்டி இருந்தது, இவன் வந்து வெளியே வரக்கூடாதுன்னு. அப்போ ஒரு கோடிக்கணக்கான வந்து பணம் புழங்குற சினிமாவில் வந்து திலீப்புக்கு எதிராக கூட சதிகள் இருக்கலாம். அதை தான் அவர் சொல்கிறார். திலீப் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு எதிராக சில தொழில் ரீதியாக சில சதிகள் நடந்தது, ஆனால் கடத்தப்பட்டது இதெல்லாம் வந்து உண்மைதான சம்பவம் தானே.
ம்
அப்போ இந்த இடத்துல தான் வந்து நமக்கு பல எதிரிகள் இருக்கிறாங்கன்னா நாம தான் சூதானமாக நடந்துக்கிட்டு வந்து வெளியேறினோம்.
கண்டிப்பாக.
அண்ணாச்சி எப்படி மாட்டினார்? அண்ணாச்சி ஒரு ஃபங்க்ஷனுக்கு பொட்டலம் தரல, இது சாப்பாடு பொட்டலம் தரல, சரியான நேரம் காத்திருந்தாங்க. அவராக வந்து ஒரு வலையில் விழுந்தார். ஒரு பெண் விஷயத்தில் வந்து சரவணபவன் அண்ணாச்சி சொல்கிறேன்.
ஆ
அதுக்கு பின்னாடியே ஒரு கதை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடு கேட்டார், கொடுக்கலன்னு சொல்லி ஒரு வெஞ்சன்ஸ் இருக்குது. அந்த வெஞ்சன்ஸை சரியான நேரத்தில் பயன்படுத்துனாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லக்கூடிய கேட்டால் திலீப் வந்து பார்த்தீங்கன்னா பாவனா வெஞ்சன்ஸுக்காக வந்து கிட்னாப் பண்ணாருன்னு சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு கேட்டால், வெஞ்சன்ஸுக்காக என்னை வந்து பலியாக்குனாங்க, என்னை சிக்க வச்சாங்க, சதி நடக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு கன்க்ளூஷன் வர்றது என்னென்னு கேட்டால், இது எங்கே ஆரம்பத்தில் நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கருத்து வேற்றுமையில் மூன்றாவது நபர் உள்ள நுழையும் போது, அது பாவனானா இருக்கட்டும், காவியானா இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ளே ஒரு வந்து ஒரு பிரிவினை வருதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மூன்றாவது நபர் வந்து அங்கே ஆக்குபை பண்ணி வந்து ஒரு சடுகுடு விளையாடக்கூடாதுன்றது தான் என்னுடைய பாயிண்ட்டு.
ம் கண்டிப்பாக. நன்றி சார்.
நன்றி சார்.